அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடத்தில் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல் அடுத்த ஒரு ஆண்டு காலத்திற்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரக நிலைகளிலும் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது உறுதியாகவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் திருக்கணிதத்தின்படி ஜென்ம ராசியை விட்டு விலகி மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் வலம் வருகிறார். ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டாருங்க. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பாதசனியாக அமர்ந்திருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதியில் முழுமையாக விலகி முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வர போகிறார். இது உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு பல வகையிலான அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவில் காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை உறுதியாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்கிறார். திருக்கணிதத்தின்படி முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மிக பெரிய அளவில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள் உறுதியாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு மகர ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான தடையும் சிக்கலும் இன்றி இந்த வேளையில் உங்களை வந்து சேருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை உறுதியாக விலக்கி நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது.
உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்க முடியும். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சந்திக்கக்கூடிய சிரமம் உறுதியாகவே விலகி நிரந்தர வருவாய், நிரந்தர வாய்ப்புக்கான நல்ல சந்தர்ப்பமும் முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்குமான நல்ல வழிகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் கனகச்சிதமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். இதையே உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு தைரியஸ்தானத்தில் இருந்து குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் நுழைகிறாருங்க ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி முதல். ஆனால் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறார் மோட்சக்காரகரான கேது. எனவே இந்த வேளையில் எதிர்மறையான சிந்தனைகளில் மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்றபடி அனைத்தும் நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இந்த வருடத்தின் துவக்கத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக வலம் வருகிறார். அதற்கு பிறகு அதிரடியான மாற்றத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மே மாதம் பதினொன்றாம் தேதி முதல் மிகவும் வலுவாக ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சில மாதங்களிலேயே, குறிப்பாக நான்கு மாதத்திற்குள்ளேயே மிக வலுவாக அதிசார பெயர்ச்சியாக ஏழாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறுவதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்ற அமைப்பில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான மகத்தான வாய்ப்புகள் நிறைவாக உங்களை தேடி வரும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை சிறப்பாக கைகூடும். எப்பேற்பட்ட காரிய தடை, சிரமம், சிக்கல் என எதுவாக இருந்தாலும் அவற்றை விலக்கி நன்மையையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்குமான நல்ல வாய்ப்பை குரு பகவான் இந்த வருடத்தில் அள்ளி கொடுக்க போகிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் விரும்பியபடியே திருமணம், புத்திர பாக்கியம் போன்றவை மிகவும் சிறப்பாக கைகூடும். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவுல காரிய தடை என்று இருந்த பல காரியங்களை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரகாரகன், உத்வேகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் உச்ச அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வருடத்தின் துவக்கத்தில் ஏழாம் இடத்தில் வலம் வருகிறார்.
ராசியை வலுவாக பார்க்கிறார். அதற்கு பிறகு எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பால் பல காரியங்களில் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான ஒரு இனிமையான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் எடுத்து காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் உறுதியாக பயன்படுத்தி கொண்டால் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு மட்டுமல்லாது புதிய விளைநிலம் வாங்குவதற்கான சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். அதைவிட மாநில அரசின் சலுகை விவசாயம் சார்ந்த பணிகளில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேளையில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு அல்லது பதிமூன்று முறை வலம் வந்தாலும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் கொடுப்பதோடு மட்டுமல்லாது சில நேரங்களில் சிக்கல்கள் உருவாகினாலும் அந்த சிக்கல்கள் அனைத்தையும் விரைவாக தீர்வுக்குள்ளாக கூடிய அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே சிறப்பான வளர்ச்சி நிறைவாக மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக சுக்கிரன் துவக்கத்தில் உச்சம் பெற்று தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். அதற்கு பிறகு பன்னிரண்டு இடங்களில் மாறி வலம் வந்தாலும் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு உங்களுடைய படைப்புகளுக்கு மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். சுக்கிரனின் அமைப்பால் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான சிரமமும் இன்றி உறுதியாக மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உண்டு. சூரியனும் துவக்கத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார் சுகஸ்தானத்தில். அதற்கு பிறகு பனிரெண்டு இடங்களில் மாறினாலும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வருவதோடு அலைச்சல் சிரமங்களை தவிர்த்து எளிதில் பல பணிகளை சிறப்பாக முடிப்பதற்கான வாய்ப்பை மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் கல்வியில் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் தடைகளை விலக்கி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான காரிய தடையும் இன்றி உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை திட்டவட்டமாக வித்யாகரகரான புதன் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் இந்த வருடம் துவங்கியதிலிருந்து வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தொடர்ந்து ஒன்பது வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக பெரிய அளவிலான தடைகள் விலகி தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியம் அனைத்தும் தடையில்லாமல் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக இந்த தமிழ் வருடத்தில் நிறைவாக கிடைக்கும்.